Hello viewers, Siragadikka Aasai today episode மொத்தமாகவே எல்லாருக்கிட்டையும் ஏமாந்து போயிட்டாங்கன்னு சொல்லலாம். மனோஜ் வந்து இப்போ இங்கே பாரு, அவங்க இருந்ததே வாடகை வீட்டில் தான், இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லவுமே ரொம்பவே பதறி போகிறாங்க. அப்போ நாங்கள் கொடுத்த பணம் ஃபோன் பண்ணி பாருங்கன்னுவாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வரும். பார்த்தல ஃபோன் சுவிட்ச் ஆஃப், அவன் பக்கா கிரிமினலு, ஆனால் போயும் போயும் அவனை நம்பியிருக்கீங்க, உங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்றாங்க. அவன் இப்படி பட்டவன் தெரிஞ்சு தானே இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லை அவன் இப்படி பட்டவன் எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நாங்கள் ஏன் வந்து இது மாதிரி எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வந்து அவன் அந்த அளவுக்கு நல்லவனே கிடையாது, இப்படி எல்லாரையுமே பல பேர் அவன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான்றாங்க. அப்போ என்னுடைய பணம் போனது போனதுதான், மறுபடியும் பணம்லாம் ரிட்டர்ன் வராது அப்படின்றாங்க. கேட்ட உடனே மனோஜ் ரோஹிணி எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ரோஹிணி மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் எந்திரிச்சு தண்ணியை தெளித்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய பணம் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே கவலையில் இருக்காங்க. ரோகிணி கவலைப்படாதமான்றாங்க. எல்லாமே போச்சு, மோசம் போயிட்டோமே, இப்படி ஏமாந்து போயிட்டோமே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஏமாறுவோன்ட்டு நினச்சி பார்க்குற, இப்படி ஒரு சிக்கலை நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த வீட்டு ஓனர்கிட்ட எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்த வீட்டை நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும், இது எங்களுடைய வீடு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லவும், சார் ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், எங்களுக்கு இந்த வீடு வேணும். என்ன வீடு வேணும்? வீடு வேணும்னா விட்டுருமா, இது என்னோட வீடு. அவங்களே வாடகை வீட்டில் இருந்து எல்லாருமே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவதாக நீங்கள் கிடைச்சிட்டீங்க, உங்களையும் ஏமாத்திட்டாங்கன்னுவாங்க. அப்புறமா போலீஸ் வராங்க. இங்கே பாருங்க, அதுதான் அவங்க சொல்கிறாங்களே, கிளம்புங்க, நாங்களே ரொம்ப நாளாக அந்த ராஸ்கலை தேடி தான் திரிஞ்சிட்டு இருக்கோம், ஆனால் அவன் வந்த பாடம் இல்லை, எங்ககிட்ட மாட்டின பாடம் இல்லைன்றாங்க. ஆனால் இன்னைக்கு பக்காவாக உங்களை ஏமாத்திட்டு உங்கள் கையில் இருக்க அமௌண்ட்டையும் பறிச்சுட்டு போயிட்டான் சார். அப்போ அமௌண்ட்டு போனது போனதுதான்ப்பா, அது வராதுன்றாங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுத்திருக்கணும். ஆனால் நீங்கள் யோசிக்காதே அவசரப்பட்டுட்டீங்க. அதுக்கு யார் என்னப்பா பண்ணலாம், கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்திருந்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அவசரப்பட்டு உங்கள் பாட்டுக்கு இது மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே மனோஜ்ன்றாங்க, போச்சு ரோகிணி, எல்லாமே போச்சு, இப்படி ஏமாந்து போவோன்ட்டு நினச்சி பார்க்கவே இல்லை, பார்த்தல எப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. ஏன்பா அவ்வளோதான் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லி அங்கே வந்து அனுப்பிச்சி வச்சுறாங்க பைசல் பண்ணி. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ஃபீல் பண்ணாங்க. முத்து இருந்துட்டு, அப்பா நான் எத்தனை டைம் சொன்னப்பா நம்பாதீங்க, ஏதோ அபசகுணமாக இருக்குன்ட்டு. அப்புறம் மீனாவும் அத்தனை டைம் கோவிலில் சொல்லியிருக்கா, அதெல்லாம் வச்சியாச்சும் நம்பியிருக்கணுமா? நம்பலை, ஏன்னா நம்பாததை இப்படின்றாங்க. டேய் நேரம் பார்த்து இப்படியே பண்ணுவ அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, இங்கே பாரு மனோஜ், உனக்கு சுயமாக ஒரு அறிவுன்றதே இல்லைன்றாங்க. அறிவு புத்தி இருந்தால் இப்படி பண்ணியிருக்க மாட்டேன், பல முறை அறிவாக யோசி புத்தியாக யோசின்ட்டு எத்தனை முறை சொல்லியிருப்போம், கொஞ்சமாச்சு நாங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்குறேன், இப்போ எப்படி ஒரு இடத்துல ஏமாந்து போய் இருக்க பார்த்தலன்றாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையான்றாங்க. எல்லாரும் ஆளாளுக்கு இப்படி பேசி என்னை கஷ்டப்படுத்தினா எப்படி? எப்படின்னா நாங்கள் சொல்கிறது தானேன்றாங்க. ஏதோ நாங்கள் தப்பாக பேசுகிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா. இங்கே பாரு, எல்லாத்துக்கும் காரணம் நீயே தான், நீயே எல்லா பிரச்சனையுமே பண்ணிக்கிட்ட அப்படின்ட்டுலாம் சொல்லி அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரோஹிணி மனோஜ் எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. சரி அதை பற்றி பேச வேண்டாம்னு விஜய் சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு ஏங்க ஏற்கனவே அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, மேலும் மேலும் நீங்களும் உங்களுக்கு அது இதுன்னு சொல்லி கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம். இல்லை மீனா அது வந்து சொல்ல வேண்டாம், சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. முத்து வந்துட்டு ஏய்யா இப்படி ஒரு பிரச்சனை மாட்டி விட்டு இருக்க சார், அவங்க இப்படி பட்டவங்கன்னு எனக்கு சரியாத சார்ன்றாங்க. சரி நீ நான் எங்கே கூப்பிட்டாலும் நீ என் கூட வரணும் என்ன சரியா, வரலன்னு சொன்னால் உன்னை கழுத்து பிசுக்கிடுவேன், இல்லை இல்லை நான் வரேன் அப்படின்னு பார்க்க ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போதுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.